அதுக்கு நான் கவலைப்படல ஏன் தெரியுமா அது வரைக்கும் நான் தான் கருப்பு நினைச்சிருந்தேன் அடுத்த நாள் அறந்தாங்க நிஷா வந்தா அவ என்னைய விட கருப்பு எந்த கருப்பு மனிதருக்கு ரத்தம் சிகப்பு எந்த வெள்ளை மனிதருக்கு நிழல் கருப்பு தான் வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க எங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னா மகிழ்ச்சியா இருக்குன்னா உண்மையாவே சொல்லப்போனா இந்த பெண்கள் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா எப்ப பார்த்தாலும் புடுங்கியுமே இருக்கிறது உடனே ஒன்னு நான் கேட்கிறேன் சார் உண்மையே சொல்றேன் இவ்வளவு பேர் இருக்கீங்களே இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நான் சொல்றது கரெக்டா இருந்தாங்க கைத்து இருக்கேன் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்க வீட்டுக்காரர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன் ஒரு அக்கா கை தூக்குங்க பார்ப்போம் ஒரு அக்கா குனிஞ்சுக்கிட்டு சிரிக்குது எங்க நடக்குது அப்படியே தொட்டு கும்பிடுறாங்க ஆனா என் மனைவி அப்படி இல்லைன்னா போன மாதிரி சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தான் உண்மையாவே சொல்றேங்க சனிக்கிழமை காலில் வந்து விழுந்தா உண்மையா சொல்ற பச்சை பாஸ் காலேஜ்ல ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறா பேராசிரியா பெருமை பீர்த்திக்காதேன் சனீஸ்வரன் கோயிலுக்கு போலான்னு நினைச்சேன் இல்லை அதான் ஊட்லேயே நீ இருக்கேன்னு நான் சனி என்ன சொன்னா அவங்க சந்தோஷம் உங்களுக்கு அதுக்காக அவளை தப்பா நினைக்காதீங்க ஆறு பவுனுக்கு தங்க செங்கரி போட்டிருக்கா அது மூணு பவுன் டாலர்னேன் அதுல காஞ்சி காமாட்சி படம் கிடையாது மதுரை மீனாட்சி படம் கிடையாது காசு விசாலாட்சி படம் கிடையாது சாத்தாட்சி ஏன் படத்தை போட்டிருக்கா புருஷன் ஏன் படத்தை போட்டிருக்காங்க கைத்திட மாட்டேங்க ஒரு அக்கா கேக்குது உங்க கொண்டாடி போட்டா நான் ஏன்டா கைத்தட்டும் அந்த மாதிரி ஒரு மானு கேட்ட கல்வி

நான் சொல்லி இருந்தாலும் அன்னைக்கே முடிஞ்சிருக்கு நம்ம கதை மனைவி வச்சு சார் உண்மையா இவ்வளவு ஆண்கள் இருக்கீங்க பெண்கள் இருக்கீங்க நான் ஓப்பனா கேட்கிறேன் ஏழாவது ஜென்மத்துக்கு இதே மனைவிதான் தான் ஆண்கள் கை தூங்க பார்ப்போம் ஒரு அண்ணன் தூக்கி இருக்காருனா வீட்டம்மா வந்திருக்குன்னு அர்த்தம் தூக்கிட்டு பாக்குறாப்ல எங்க இருக்கு வீட்டம்மா அங்கே ஒரு தரையிலே அடிச்சுக்கிறாரா

நீ கேக்குறது புரியுது ஆனா நான் என்னையே வந்து சொல்றேன் உண்மையாவே சொல்றேன் சத்தியமா இவ்வளவு பெண்கள் மனசுல இருக்காங்க அங்க கை தட்டறாங்க ஏன் தெரியுமா இத விட இழிச்ச வாங்கி வாங்குற எந்த திம்பத்துல கடைபாத ஆனா வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கைங்கிறது சாதாரண வாழ்க்கையா சார் ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்தோம் ஒரு காலத்து வாழ்ந்த இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஏமாத்துறாங்க சார் கண்ணை நம்பாதே உண்மை ஏமாற்றும் தீ காணம் உண்மை இல்லாதே

உண்மையாவே சொல்றேங்க இசை கலைஞர்களே திருவேங்கடத்துக்கு தனி இசை உண்மையா சொல்றேன் எந்த ஆம்பளையாவது மேக்கப் போடுறாங்க சார் இந்த மேக்கப் போட்டே ஏமாத்தாங்க ஒரு பண்டிகை தேதி வரட்டும் ஒரு ஆண்கள் எப்படி வச்சுப்பா பெண் எப்படி வச்சுப்பாங்க பெண்கள் எப்படி எங்க நகை வாங்கலாம் எங்க தோடு எங்க செருப்பு வாங்கலாம் நம்ம எங்க கடை வாங்கலாம் எங்க வட்டிக்கு வாங்கலாம் எங்க வாங்கினா உதவு பண்ணலாம் அதுவும் இந்த அச்சய தரது என்ன வருது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சிடலாம் அதெல்லாம் ஆம்பளைகளுக்கு ஆப்பு வைக்கிறேன் நான் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொட்டாட்டி சொல்றா அச்சய தரத இன்னைக்கு மாமா வாங்க நம்ம போய் நகை வாங்கிட்டு வருவோம் தங்கமணி கூட்டு போனாங்க மூணு பவுண்டு எடுக்கலான் இருக்கேன் எனக்கு ரெண்டு பவுண்ட் எடுக்கலான் இருக்கேன் நீங்க என்ன எடுக்கலாம் தெருவுல பிச்சை எடுக்கலான் இருக்கேன் உண்மையிலே அச்சயதி என்பது மணிமேகலை அச்சய பாத்திரத்தில் எல்லோருக்கும் உணவு கொடுத்தது தான் அச்சய

கொண்டு போயிட்டேன் கடைக்கு போனா அங்க ஐம்பதாயிரம் பேர் நிக்கிறான் கூட்டம் கூகுங்கிற என் பொண்டாட்டி கூட்டத்துல வந்து உள்ள போயிட்டா அவ பயங்கரமா கூட்டத்துல வந்து போவான் போய் ரெண்டு பத்துக்கு வந்தா ஒரு பவுனை எடுத்துட்டு கழுத்துல கிடந்த அஞ்சு பவுனை காண அந்த நேரம் அவனை எவனோ நல்ல நேரம் பார்த்து எடுத்துட்டு போயிட்டான் அதான் அவனும் நல்ல நேரம் பார்த்துருப்பான்ல ரெண்டு நடவர் வச்சுக்கும் போது இந்த பிரச்சனை வரும் உண்மையாவே வாழ்க்கையில அதான் அதான் நடந்ததுனால உண்மையாவே வாழ்க்கையில என்ன பிரச்சனை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் எப்பவுமே மனைவி எப்படி தெரியுங்களா என்ன நடக்குமோ அதை உடனே செஞ்சுருவாங்க உடனே வேணும் அவங்களுக்கு இம்மிடியேட்டா வேணும் உண்மையா சொல்ல ஆனா இன்னைக்கு பாருங்க உணர்ச்சி வசப்படுறவங்கள பெண்கள் இருக்காங்க ஆனா அறிவு வசப்படுறவங்கள ஆண்கள் இருப்பாங்க ஏன் தெரியுமா சொல்றேன் அப்பா என்னைக்காவது இதுதான் வேணும்னு என்னைக்கே கேட்டிருக்காரா கேட்க மாட்டாரு இதான் வேணும்னு சொல்லியிருக்காரா ஆனா அப்பா இங்க இருக்க பெண்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க உனக்காக தான் இருக்கேன் இல்லைன்னா எப்பவே செத்து ஆனா அப்பா ஒரு வார்த்தை அப்படி சொல்ல மாட்டார் இல்லைங்களா எப்பவுமே இவங்க பெண்கள் எவ்வளவு பெண்கள் இருக்கீங்க நான் சொல்றது கரெக்டா இருந்து கேட்டுருங்க எல்லா பெண் குழந்தைகளுக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும் கரெக்டா இல்லையா எல்லா பெண்களுக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும் கரெக்டா உண்மை எல்லா பெண் குழந்தைக்கும் அப்பாவை தான் பிடிக்கும் ஏன் தெரியுமா அந்த பொண்ணு எவ்வளவு மோசமா சமைச்சாலும் அவரு தான் சாப்பிடுவார் நல்லா இருக்கா தங்கம் சூப்பர் ராத்தங்கம் வெரி குட் ராத்தங்கம் பண்றாரா இல்லையா உண்மையா போய் சொல்ல பண்றாரு பொண்ணை எதையுமே திட்டமாட்டாரு ஆனா அதே வீட்டு தம்பி இருப்பான் அவன் சாப்பிட மாட்டான் நேரம் வருவான் அம்மா யாருமா சமைச்சது உங்க அக்கா தாண்டா சனி நான் போற இடத்துல உசுர வாங்க காசு பண்ண வெளியே போய் சாப்பிட்டு எல்லா பசங்களுக்கும் அம்மாவும் தான் பிடிக்கும் கரெக்டா இல்லையா எல்லா பசங்களுக்கும் அம்மாவும் தான் பிடிக்கும் அந்த பதினாறு வயசுல வரட்டும் இவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிட்டேன் மக்கள் சும்மா இருக்கேம்மா எப்படி உனக்கு இந்த சாய்ஸ் எப்ப பார்த்தாலும் நல்ல நல்ல உழுவுறாரு அது பதினெட்டையும் சாப்பிட்டு உங்க வீட்டுக்கார சொல்லுவீங்க அடிக்கடி நம்ம ரூட்ல கிராஸ் பண்றாருமா அப்பாவும் ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வரும் ஒன் மணி விசாரிப்பாரு ஒய்ப்பு எப்படி தெரியுமா ஒன் மணி கேட்பாரு என் தங்கை வந்துருச்சா என் வெள்ளி வந்துருச்சா என் வயிற வந்துருச்சா என் பட்டு வந்துருச்சா எங்க அம்மா வந்துருச்சா இவ்வளவு கேப்பாரு பொண்ண பையனை கேப்பாரு துறை இருக்க மாட்டான் ஆனா அவங்க அம்மா விட்டு அவனை சமாளிக்கணும் இப்ப நான் வந்துட்டு பக்கத்துல போயிருக்கான் பின்னாடி இருந்த தங்கிச்சிருந்தோம் அப்பா அந்த அந்த வரல என்ன போட்டு கொடுக்குறதா அதுக்கு வேற ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பழமை பாய் தாசா உண்மையா தானே உண்மையா பாத்தீங்களா ஆனா உண்மையை சொல்றேன் கடைசி வரைக்கும் அப்பா அவன் உருப்பிடக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாரு ஐயோ இப்படி உருப்படாமல் போயிடுவானோன்னு பயப்பட்ருக்கிற ஒரு ஆள் யார் தெரியுமா அப்பா மட்டும் தான் சார் அதனால் தான் ஒரு நாட்டுப்புற கலைஞர் சொன்னால் யாருக்குன்னு தெரியாது அப்பா பண் நீர் அதுதான் அப்பா அண்ணா யாருக்கு

உண்மையாவே சொல்றேன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் வெளிய சொல்லாத நான் அதனால தான் உலகத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க இவ்வளவு சண்டை நடக்குது ஆணுடைய உழைப்பு தெரியுமா எவ்வளவு காசு வந்தாலும் பெண்ணுக்கு பத்திரம்னா ஒண்ணுமே செய்ய முடியாது பெண் வந்து அவ்வளவு இதா இருப்பா இது இது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்கிற ஆளா உண்மையே சொல்றேங்க ஏன் மனைவி எல்லாம் தோசை விட்டான் நான் போன வரேன் அப்படியா தோசைன்னா தோசை என்னைய விட கருப்பா இருக்கு சார் அப்படி ஒரு தோசை இருக்கா என்னைய விட கருப்பா இருக்கு என்னைய விட கருப்பா இருக்கு கரி தோசையோட கருப்பா இருக்கு

என்னடி சப்பாத்தி இது பிச்சு பிடவும் பிச்சுன்னா உள்ள இருந்து சொல்றா சப்பாத்தியே பிக்க முடியல இவர் எண்ணிய பிக்கிறார வாழ்க்கையில எங்க பொண்டாட்டிட்டு அவ்வளவு அவமானப்படுறாங்க நாங்க ஆனா அந்த ஒரு காலத்துல சமைச்சு தட்டுல போட்டுச்சு இப்ப எல்லாம் சமைச்சு நெட்ல போடுது எல்லாம் நெட்டு ஸ்டேட்டஸ் தான் எங்க வீட்டுல சிக்கன் குழம்பு ஸ்டேட்டஸ் மீன் குழம்பு ஸ்டேட்டஸ் தயிர் சாதம் கூட ஸ்டேட்டஸ் ரசம் வச்சு என் பொண்டாட்டி பேஸ்புக்ல போட்டானே ஆயிரம் பேர் லைக் போட்டுக்கலாம் நான் லைக் போடல என்னை வந்து கேட்டான் ஆயிரம் பேர் போட்டுருக்காங்க நீங்கள் நான் அவனால் ரசத்தை பார்த்த மாட்டீங்க நான் தான் சாப்பிட்டுவேன் மூணு நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும் ஆனால் என் முன்னாடி மாதிரிலாம் சமையல் பண்ண முடியாது ஒரே குழம்பு தான் வைப்பான் மேலாப்பில் எடுத்தோம்னா ரசம் ம் நடுவில் எடுத்தோம்னா சாம்பார் அடியில் எடுத்தோம்னா கூட்டு இதை வச்சு தான் என் பிழப்பே ஓடிக்கணும் அதுக்கு மேல எதுவும் எடுத்து கேட்டோம்னா மொத்தமா கலக்கி இதாண்டா குருமாம்பா உண்மையாவே சொல்றேங்க எல்லாரும் சொல்றாங்க மூணு முடிச்சு போட்டுங்களேன் மூணு முடிச்சு போட்டீங்களேன் நான் ஆண்டு அத்தனை பேர் மனசாட்சி கேள்விப்பட்டேன் யாரு மூணு முடிச்சு போட்டா நான் எல்லாம் கொண்டு போனேன் யார் புடுங்கினா யாரு கட்டினே தெரியல முத முடிச்சு நான்தான் தான் போட்டேன் ரெண்டாம் பிடிச்சி எங்க அக்கா பிடிச்சு மூணாம் முடிச்சு ஊர்ல இந்த பெரியம்மா போட்டாங்க யாரோ கட்ட தாலிக்கு நான் புடிச்சு இருக்கேன் உண்மையே சொல்றேன் இவ்வளவு பெண் பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க யாரும் முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டாம் அந்த அம்மா வந்து சொல்றாங்க பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டாம் உண்மைதான் அவங்க அம்மா அனுப்பாது அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுது இல்லை அவங்க அம்மா அப்பா அனுப்பிவிடும் நாட்டில் நடக்குதா இல்லை வாழ்க்கையில் பிரச்சனை எங்கே வருது ஒவ்வொரு இடத்துல பிரச்சனை பண்ணுறது பெண்கள் தான் அவசரப்படுறது இன்னைக்கு மேக்கப்லாம் மாப்பிள்ள சொல்லிட்டான் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் ரைவு செய்கிறேன் என்றைக்குமே நான் என் விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன் எங்கள் அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னா டென்த்தில் நான் வந்து எஸ்கேஎஸ் அரசு மேல்நிலை பள்ளி வேதாரண்யத்தில் படித்தேன் டென்த்தில் எனக்கு ரிசல்ட் அப்போல்லாம் அந்த பெரியவங்க எல்லாருக்கும் தெரியும் ரிசல்ட் வரும்போது மாலை மலர் மாலை முரசல் தானே வரும் ரிசல்ட் அதுதான் வரும் நெட் எல்லாம் கிடையாது அப்ப ரிசல்ட் நாளைக்கு வரப்போகுது உங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்குது போயிடுவேன் நான் பெயிலா போயிட்டா எங்க அப்பா கண்டிப்பா அடிப்பாரு அதனால எங்க அப்பா எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டா அங்க எங்க அப்பா வரமாட்டாரு ஏன்னா எங்க மாமாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் வரமாட்டார் என்ன ஒரு சேஃப்டி லாக்கர்ல வைக்கிது எங்க அம்மா பாஸ் பண்ணலாம் அதே மாதிரி ரிசல்ட் வந்து நான் பெய்து ஊருக்குள்ளா எங்க போயிட்டு அந்த கருவா பையன் அவரே ஏன் கலர் தான் இருப்பாரு எங்க அம்மா சொல்லி அவங்க அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொன்னான் எங்க அம்மாவுக்கு தெரியாதா இருக்க அவன் போயிருக்க மாட்டான் நீ தான் அனுப்பி வச்சிருப்ப அப்புறம் அடுத்து அந்த அந்த அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மா ஒரு நம்பரை விட்டு போயிட்டு பெயிலா போயிட்டான்னு சொல்ல நிறைய பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க அந்த காலத்தில் நடந்தது அப்படிங்க நிறைய பேர் திறக்க மாட்டாங்க நமக்கு அவ்வளவு மாணவர் வசம்னா இல்ல நான் நண்டு கிழமை வச்சு திண்டுட்டு தாண்டேன் அஞ்சுல சேர மாணவர் தான் சரி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் சாப்பிட்டு எங்க அக்கா தான் திட்டுச்சு பெயிலா போயிட்டு திணிக்கலாம் தட்டு தாண்டேன் அப்படின்னு திட்டுச்சு அடுத்த நாள் பேப்பர் வாங்கிட்டு இருந்தாரு எங்க மாமா நான் பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணோடனே ஒரு வாரம் தான் அப்போலாம் மார்க் ஷீட் வரும் இல்லையா எங்க அப்பா அவர் ஒரு சைக்கிள் வச்சிருந்தாரு பின்னாடி உட்காந்துருந்தா எஸ்கேப் ஆயிடுவாங்க முன்னாடி கூட்டு வாடா கேட்டுக்குள்ள வாடா கூட்டு போய் அங்கே உண்மையாக எங்கள் வாத்தியார்ட்ட கேட்டார் எவ்வளோ வாங்கியிருக்கான் வாத்தியார் மார்க் எடுத்து கொடுத்தார் நான் டென்த்தில் நானூற்றி மூணு மார்க் வாங்கினேன் ஃபோர் ஜீரோ த்ரீ என் மார்க்கு இப்படி வாங்கி கொடுத்தோடனே இவனா இவன் பேப்பர் இவன் வாங்கியிருக்க மாட்டாங்க இவன் கிளாஸ்லேயே பழனி வேணும் ஒரு பையன் படித்தான் அவனாக இருக்கும் பாருன்னார் எங்கள் அப்பா உண்மையாக சொன்னான் என்கிட்ட அப்படி பேசினேன் அப்பா ஊர் ஃபுல்லாக சொன்னார் என் பையன் நானூறுக்கு மேலே வாங்கியிருக்கான்ப்பா நானூறுக்கு மேலே வாங்கியிருக்கான்ப்பான்னு ஊர் ஃபுல்லாக சொன்னார் அவர் தான் அப்பா பையனிடம் பாசத்தை காட்ட தெரியாத ஒரு மனிதர் உலகம் ஃபுல்லா பாசமதோடு இருக்கார்ல தான் அப்பா என்னைக்குமே பாசத்தோடு இருக்கிற அம்மா விட பாசத்தை வெளியே காட்டாத அப்பாக்கள் உலகத்தில் உயர்ந்தவர்கள் அவர்கள் கண்ணீர்கள் உலகத்துல யாருக்குமே தெரியாது அதனால இந்த வெள்ளை வேட்டிக்கு பித்தால எவ்வளவு அழுக்கான விஷயங்கள் எவ்வளவு சங்கடமான விஷயங்களை அவங்க சுமந்துகிட்டு இருக்காங்க அவரவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மைங்கிறதுனால ஆண்களுடைய உழைப்பு என்னைக்குமே உலகத்தில் உயர்ந்ததுதான் சிறந்ததுதான் என்று சொல்லி பெண்களுடைய பொறுப்பை விட ஆண்களின் உடைப்பே சிறந்தது என்று சொல்லி விடைபெறுகிறேன் உங்கள் அன்புக்குரிய கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நுட்பம் கற்றாத வளமையும் இளமையும் கல்வி இல்லாத சரியாதைய தவறாத சந்தானமும் தாடாத கேட்டி மாறாத வராத கிடையாது குறையாத நிதியம் கோனாத போல் ஒரு துன்பவனாக வாழும் இறைவனின் பார்த்து அன்பும் என்கிற பதினாறு செல்வங்களும் குடும்பங்கள் நிறைய பெற்றீர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்பதை எல்லாம் இறைவனை பார்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு கைதற்ற கொடுப்போம் உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி இந்த அழைப்புதல் அடிச்சவங்களுக்கு நன்றி சொல்லுங்க முதல்ல ஒரு வித்தியாசமான அழைப்புதல் மற்ற இடத்துல எல்லாம் அழைப்புதல் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு பார்த்துட்டு தூக்கி போட்டு போயிருவாங்க ஆனா இதுக்குள்ள இவ்வளவு பேப்பர் வச்சு பயன்படுத்துற மாதிரி ஒரு அழைப்புதல் அடிச்சிருக்காங்க உண்மையில தலைவருடைய ஆலோசனை தானா உண்மையில சிறப்பு தலைவர் இது உண்மையில ஒரு வருஷம் வரைக்கும் இதை நாங்க கையிலே வச்சிருப்போம் அடுத்த ஆண்டு வரைக்கும் ஏன்னா இதுல உள்ள பேப்பர் வச்சிருக்கீங்க இந்த இப்பவே இந்த பாருங்க எழுதிட்டோம் இத எல்லா மேலைக்கு நாங்க தமிழ்நாடு கூட சுத்துறோம் தமிழ்நாட்டுல இது போன்ற அழைப்புதல் எங்கும் அடித்ததே கிடையாது முதல் முறையா இப்படி ஒரு அழைப்புதலை பார்க்க மேடைக்கு போ பேச போறதுல ஒரு நோட்டு கொடுப்பாங்க அது எழுதுவோம் தூக்கி போட்டு போயிருவோம் ஆனா அந்த அழைப்புதல் இப்படி ஒரு வடிவமைப்பு கூடிய ஒரு யோசனை வந்தது உண்மையிலேயே பெருமையான விஷயம் தலைவரை உங்களுக்கு கையெடுத்து கொண்டு கடமைப்பட்டிருக்கும் இது உங்க ஊரோட பேரு இந்த நிகழ்வு வருடம் மூலம் எந்தோடவே பயணித்து கொண்டிருக்கும் செலவு பண்றது பெருசு சார் அந்த மனசு வரணும் எண்ணும் போல் வாழ்க்கை நம்ம எப்படி என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் இப்போ நாளைக்கு வந்து எடுத்தோம்னா ரெண்டாம் தேதி ஒரு ரெஸ்ட் இருக்கு எங்களுக்கு முப்பது நாள் ஓடணும் முப்பது நாள் இந்த நோட்டு எங்கள்கிட்ட தான் இருக்கும் அடுத்த வருஷம் நீங்க பட்டிமன்ற வைங்க எங்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுக்காதுனால இந்த அழைப்பு இதில் கொடுத்து விட்டுருங்க ஏன்னா இந்த வருஷம் பயன்படுத்தணும் அடுத்த வருஷத்துக்கு இது மாதிரி ஒண்ணு குடுத்தீங்கன்னா நாங்க வரல சந்தோஷமா இருப்போம் யாராவது இந்த இப்ப கொடுத்த அழைப்பு போட்டு உண்மையிலே சார் அந்த போல் வாழ்க்கையில் சொல்றது மனசு இருக்கு அந்த மனசு வேணும் நாலு பேருக்கு செய்யற மனசு வேணும் சில கோடி கோடியா பணம் வச்சிருப்பா எவனுக்கும் செய்ய மாட்டான் என் சித்தப்பேன் ஒன்னா நம்பர் அதுல நம்ம சேலத்துல சார் கம்பெனி வச்சிருக்கேன் அட்ரஸ் சொல்ல விரும்பல இந்த கொரோனாவில எல்லாரும் கம்பெனியை முடிச்சு சொந்த ஊருக்கு வரை சொல்லிட்டாங்க எங்க சித்தப்பண்ணும் எங்க ஊருக்கு வந்துட்டான் இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கள் இந்தாலே விடிய காலம் நாலு மணிக்கு அடுப்பு பத்து வைப்பான் கபசுர குடிநீரை காய்ச்சுவான் எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பான் வந்து வீட்டு படுத்துக்கிடுவான் நான் கேட்டேன் சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டேன் நினைச்சேன் எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறேன் அவர் என்னை பார்த்து சொன்னாரு மைனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான் செத்துட்டானே என்ன மட்டும் சொல்லி அந்த நூறு பேரும் கொடுத்தான் அந்த நூறு பேரும் முளைச்சுக்கிட்டா என் சித்தப்பம் போய் சேர்ந்துட்டான் அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சேன் சார் மனசு வேணும் சார் மனசு நல்ல மனசா சார் நபிகள் நாயம் தான் சொல்லுவா வைத்திருப்பதில் செல்வம் பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் நம்ம கொடுக்க இறக்கி தான் கிணறு ஊறுப்பாங்க நேரத்தின் அருமை கருதி நிறைய பேச எழுதிட்டு வந்த நோட்டு சார் அதை நான் எடுக்கவே இல்லை அடுத்த வருஷம் கூப்பிடுவன் நம்பிக்கை அவர் பேசிக்குவோம் இப்பொழுது இந்த அம்மாவை இந்த அணியினுடைய நிறைவு பேச்சால எவ்வளவு நேரம் வேணாலும் போவாங்க அதை பத்தி நீங்க ஒண்ணு இது பண்ண வேண்டியத வாங்கம்மா நடிப்பில்லாத நாடகம் இல்லை